வணக்கம். எங்க ட்ரூப்பை சேர்ந்த கோபிநாத ராவ், செல்லமா நாங்கெல்லாம் கோபின்னு கூப்பிடுவோம். அந்த கோபி இன்னைக்கு சாயங்காலம் நாலு நாலரை மணி அளவில், அதாவது ஐந்தாம் தேதி அன்னைக்கு அவர் மரணம் அடைஞ்சிட்டார். ரொம்ப வருஷமா எங்க ட்ரூப்ல இருக்கார், right from nineteen seventy nine. எங்க எல்லாருக்கும் ரொம்ப நெருங்கிய நண்பர். கொஞ்ச நாளாவே கொஞ்சம் உடம்பு சரியில்லாம இருந்தார். He was not well. அதனால ஆன் அண்ட் ஆஃப் அப்படி ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருந்தாரு. இப்போ ஒரு பத்து நாள் முன்னாடி கொஞ்சம் உடம்பு கொஞ்சம் ஜாஸ்தியாகி இன்னைக்கு உயிரிழந்திருக்காரு. அவர் கொஞ்சம் சுகர் கம்ப்ளைண்ட் வேற இருந்தது. But very nice person. அவர் இருக்கிற இடத்துல எப்பவுமே ஹியூமர் இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு சந்தோஷமான பர்சனாலிட்டி. எங்க ட்ரூப்ல வந்து சாயங்காலம் ஏழு மணிக்கு Drama னா ஆறே காலுக்கெல்லாம் வந்துருவாரு. வந்தாருன்னா ஒரே சத்தமா இருக்கும், இறைச்சலா இருக்கும். அந்த முக்கால் மணி நேரம் ஒத்தர் விடாம எல்லாரையும் கலாட்டா பண்ணுவார். யாரை பார்த்தாலும் கலாட்டா பண்ணுவார். கலாட்டா பண்றதுல மாஸ்டர் அவரு. அதை சொல்லி அந்த ஜோக்கை சொல்லி முடிச்சா அத்தனை பேர் ஓடு சிரிப்போம். அந்த அளவுக்கு எல்லாரையும் போட்டு கிழி கிழி கிழிப்பாரு. நாங்க ஒரு காலத்துல டெஸ்ட் மேட்சுக்கெல்லாம் போவோம். அங்கெல்லாம் போனா ரெகுலரா டெஸ்ட் மேட்ச்ல டி ஸ்டாண்ட்ல நீங்க கோபியை பார்க்கலாம். அப்பெல்லாம் நான் சொல்றது செவன்டிஸ் எயிட்டிஸ் எல்லாம். அந்த மேட்ச் நடந்துட்டு இருக்கும்போது கிரிக்கெட் ஒன்றும் பெருசா அவனுக்கு தெரியாது. ஆனா எங்களுக்காக he will come to the ground. அங்க வந்து டான்ஸ் ஆடிட்டு கூத்தடிச்சுட்டு அங்க இருக்கிற டி ஸ்டாண்ட் இருக்கிறவங்க எல்லாருக்கும் கோபியை தெரியாம இருக்க முடியாது. இன்ஃபேக்ட் மைக்கேல் மதன காமராஜன்ல அந்த வரதுக்குட்டி ரோல் அவர் தான் பண்ணார். Is very popular in that role. அது அந்த கஷ்டத்தை சொரிஞ்சிட்டு என் கூட ஒருத்தர் இருப்பானே அப்படின்னு கமல் சொல்லுவார். அந்த கேரக்டர் வந்து அவ்வளோ பிரில்லியண்டா நடிச்சிருப்பார் அவரு. அவருக்கு நல்ல பேர் வாங்கி கொடுத்தது அது. இன்ஃபேக்ட் ஒரு வாட்டி அவர் ரோட்ல வாக்கிங் போகும்போது கண்ணு கொஞ்சம் சரியா தெரியாது பாவம். ஸோ அந்த வீட்டு பக்கத்திலே அந்த செவுத்து வாலை பிடிச்சிட்டு அப்படியே வாக் பண்ணிட்டு போயிருக்காரு. அந்த பக்கமா வந்த கமல் சார் வந்து காரை நிறுத்திட்டு, என்ன கோபி ரோட்ல என்ன நடந்து போறீங்க, யாராவது கார் வந்து அடிச்சுட்டு போறாங்க, நீங்க வந்து வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள அவரை டைரக்ட் பண்ணிருக்காரு. அப்போ கோபி சொன்னாரா, சார் எனக்கு கண்ணு தெரியாது, என் பக்கத்துல கார் வந்தாலும் கார் மோத போறேன்னு சொன்னாதான் எனக்கு அது தெரியும். சிங்கமே என் பக்கத்துல வந்து நின்னா கூட நான் சிங்கம் உன் பக்கத்துல இருக்கேன் அப்படின்னு சொன்னாதான் நான் பயப்படுவேன் அப்படின்னு அது ஒரு ஜோக்கா சொல்லி முடிச்சிட்டாரு. But such a nice person. ரொம்ப ஒரு குழந்தை மாதிரி உள்ளம். இன்ஃபேக்ட் அம்மையார் குப்பம்னு ஒரு இடத்துல இந்தியன் பேங்க்ல ஒரு வேலை பார்த்துட்டு இருந்தார். அப்பெல்லாம் எங்களுக்கு ஹெவி டூர் இருக்கும் எயிட்டிஸ்ல. அப்பெல்லாம் வார வாரம் ஏதான ஊருக்கு போவோம். போகும்போது செங்கல்பட்டுல வந்து he will join with us. செங்கல்பட்டுல ராத்திரி பதினோரு மணி பதினொன்றரை மணிக்கு வண்டி போகும்போது ஓன்னு ஒரு சத்தம் கேட்கும் ஸ்டேஷன்ல. பார்த்தா கோபி வந்து எங்களோட ஜாயின் பண்ணுவான். அந்த அளவுக்கு ஒரு ஜாலியான ஒரு டைப். நிறைய டைப் ஆஃப் ரோல்ஸ் எங்களுக்கு பண்ணிருக்காங்க. இன்ஃபேக்ட் சாக்லேட் கிருஷ்ணாக்கு முன்னாடி He was very dull. அப்போ கொஞ்சம் எயில்மெண்ட்லாம் இருந்தது, கண்ணு தெரியல, அது மாதிரி பிரச்சனை இருந்தது. அப்போ ஒரு நாளைக்கு அவரை போய் பார்த்தோம். பார்த்துட்டு நான் சொன்னேன், அப்ப அதுக்கு முன்னாடி ஒரு பத்து வருஷம் Drama ல நடிக்காம வந்துட்டாரு. நான் போய் சொன்னேன், நீ வா கோபி, திருப்பி வந்து நடி, நான் உன்னை டெய்லி வீட்டில் கொண்டு போய் யாராவது ஒருத்தரை வச்சு டிராப் பண்றேன், நீ வந்து நடி அப்படின்னு. ஸோ சாக்லேட் கிருஷ்ணால he came back and acted with us. Daily நாடகம் முடிஞ்சோன்னா மாசத்துக்கு பதினஞ்சு ஷோ இருபது ஷோ இருக்கும். Drama முடிஞ்சோடனே எங்க ட்ரூப்ல விக்ரம்னு ஒரு பையன் தான், அவன்கிட்ட டெய்லி இந்த ஒர்க்கை கொடுத்தோம். நீ டெய்லி Drama முடிஞ்சோடனே கோபியை கொண்டு போய் அவங்க வீட்டில் விட்டுட்டு நீ வீட்டுக்கு போகணும் அப்படின்னு. அவன் டெய்லி ஒரு ஆட்டோவை பிடிச்சி நேரா வீட்டுக்கு போய் கோபியை டிராப் பண்ணிட்டு ஹீல் கோ ஹோம். கர்மஸ்ரத்தையா அதை பண்ணுவான். அந்த மாதிரி கோபி கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஆக்ட் பண்ணலாம். அதுக்கப்புறம் டூ தௌசண்ட் டுவெல் தேர்ட்டீனுக்கு அப்புறம் he took retirement, என்னால் முடியல அப்படின்னு சொல்லிட்டு. We have lost a very good friend. Very good ஃப்ரெண்டுன்னு விட a great human being நான் சொல்லுவேன். அந்த அளவுக்கு ஒரு நல்ல மனிதன். எங்க எல்லாரையும் சிரிக்க வச்சிருக்கான். நாற்பத்தஞ்சு வருஷமா நாற்பத்தாறு வருஷமா எங்க எல்லாரையும் அப்படி சிரிக்க வச்சிருக்கான். He was very close to மோகன். மோகனை கண்டா அவ்வளவு பிடிக்கும் அவனுக்கு. அந்த அளவுக்கு ஒரு எப்ப கேட்டாலும் பிள்ளையாரப்பா பிள்ளையாரப்பா பிள்ளையாரப்பா, வாயில பிள்ளையாரப்பா தான் வரும். அந்த அளவுக்கு எந்த வா- என்ன பேசினாலும் பிள்ளையாரப்பான்ற வார்த்தை தான் வாயில வரும். And is very was very close to மோகன். ப்ராப்ளி மோகன் வந்து தம் பக்கத்தில் வச்சுக்கணும்னு டிசைட் பண்ணிட்டானா என்னன்னு தெரியல. அதனால தான் கோபி கிளம்பி மோகன்கிட்ட போயிட்டான். Anyway, may soul rest in peace. நல்லபடியா அவன் ஆத்மா சாந்தி அடைக்கணும்னு நான் வந்து எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கிறேன். கோபி, நீ தெய்வமா இருந்து எங்க எல்லாரையும் காப்பாத்து.